பராசக்தியின் பிரதிபிம்பமாக வீற்றிருக்கும் தாய்க்குலமே, மனித சட்டை தாங்கி உள்ளே தெய்வத்தை மறைத்து நிற்கும் தெய்வ திருக்குலமே. இன்று இந்த கூட்டம் கூட்டியதன் நோக்கம், கடந்த மூன்று மாதங்களுக்கு முன்பு இந்த பிராந்தியத்தில் ஒரு தேர்தல் நடைபெற்றது. அந்த தேர்தல் அடிப்படையில் காங்கிரஸை உற்பத்தி பண்ணி அசல் காங்கிரஸ் தலைவர்களுக்கும் காங்கிரஸில் பிழைப்பினர் கிடைக்கிறது என்பதன் பிறகு உள்ளே நுழைந்த நகல் காங்கிரஸ்காரனுக்கும் நடந்த போராட்டம். அந்த போராட்டம் உண்மையில் வெள்ளக்காரர் அளித்த சுதந்திரம் சுத்த சுதந்திரம் அல்ல என்று கருதுகிறவர்களுக்கும் அது பிழைப்புக்காக நாய் போல் பதவிக்கு வந்த மிதவாதிகளுக்கு நடந்த ஒரு போராட்டம். ஒழுக்கத்தோடு வாழ வேண்டும் என்று சொல்லுகிற ஒரு கூட்டத்திற்கு காந்தி வளர்த்த காங்கிரஸ் மகாசபைக்கு ஓட்டு போடுங்கள் என்று சொல்லுகிற அறிவுகட்ட காங்கிரஸ்காரர்கள் காந்திஜியின் வணக்கத்துக்குரிய ராமர் அந்த ராமராஜ்யம் வேண்டும் என்று விரும்பினார். ஆனால் ராமாயண நாடகத்தில் லோகமாதாவாகிய சீதை விபச்சாரி, ராமர் கூட்டி கொடுத்தார் என்று நாடகம் நடத்தி அதற்கு போலீஸ் பந்தோபஸ்து கொடுத்து நன்றாக பாருங்கள் என்று சொல்லுகிற அளவுக்கு ஒரு முதல் மந்திரி இருந்தால் அவர் சார்பாக நின்ற ஒரு கூட்டத்துக்கும் நடந்த போட்டி. அந்த போட்டி விவசாய மக்கள் வாழ வேண்டும் என்று கருதுகிற உத்தம தியாகிகளுக்கும் விவசாயிகளை பகலில் திருடி கொள்ளையடிக்கும் கள்ள மார்க்கெட்டு வியாபாரிகளுக்கும் நடந்த போட்டியாகும். அந்த போட்டியானது நேர்மைக்கும் லஞ்சத்துக்கும் நடந்த போட்டியாகும். அந்த போட்டியில் அடியன் இந்த பிராந்தியத்துக்கு வர முடியவில்லை, நீங்கள் இன்னது செய்ய வேண்டும் என்று கேட்கவில்லை, இருந்தபோதிலும் சும்மா இருக்கவில்லை, தூங்கவில்லை. காங்கிரஸை உற்பத்தி பண்ணி நேர்மையாக கண்ணீர் விட்டு வளர்த்து நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்தோம். அந்த காலத்தில் தண்ணீர் விட்டு உண்டாக்கவில்லை. போலீஸ்காரர்கள் வேகமாக அடிக்கிற பொழுது ரத்தம் வடித்து செத்தோம். எத்தனையோ பரவிரதைகள் போலீஸ்காரர்களால் மானபங்கப்படுத்தப்பட்டார்கள். லாரியில் ஏற்றுக்கொண்டு போய் சேலையை அவிழ்த்து நிர்வாணமாக்கினார்கள். இவ்வளவு பெரிய பாவம் புரிந்தவன் முன்னாள் டிஎஸ்பியாக இருந்த தேவசகாயம். அந்த பெண்கள் சேலையை உரிந்த காலத்தில் அங்கு போய் அந்த பெண்களுக்கு மேல் துண்டையும் எங்கள் ஆடைகளையும் கொடுத்து வந்தது பழைய சரித்திரம். இந்த நிலையில் சிரமப்பட்டு வளர்த்த காங்கிரஸ் இன்றைக்கு என்னவாக இருக்கிறது என்று கேட்டால் கரையான் புத்தில் பாம்பு நுழைந்தது போல். அன்றைக்கு வேலை செய்யும் போது பல்லாயிரக்கணக்கான தொண்டர்கள் வேலை செய்தார்கள். அந்த தொண்டர்களில் சாதாரண தொண்டர் தான் இந்த காமராஜ். அன்று இருந்த நிலையில் இந்த நபருக்கு ஓட்டர் ஆவதற்கு கூட யோக்கியதை இல்லை. இப்போது இருக்கிற சட்டத்தை போல் வயது வந்தவர்களுக்கு ஓட்டல்ல, சொத்து இருந்து வரி செலுத்துவதற்கு தான் ஓட்டு, அதுதான் சட்டம். அப்போது காமராஜுக்கு சொத்து கிடையாது, வரி செலுத்தவும் இல்லை, அவருக்கு ஓட்டுரிமை கிடையாது. இவர் ஜாதியில் எல்லோரும் வியாபாரம் பண்ணுகிறார்கள், இவருக்கு ஒன்றும் கிடையாது, பெண் கூட கொடுக்கவில்லை.
அந்த நேரத்தில் ஒரு வெள்ளாட்டை வாங்கி லைசன்ஸ் கட்டி தகர வெள்ளை போட்டு காமராஜ் கையால் கொடுத்து ஓட்டராவதற்கு யோக்கியதை உண்டாக்கினோம். இந்த மாதிரி அரசியல் சூழ்நிலையில் தேசம் போய்கொண்டிருந்த வேகத்தில் ஒரு அரசாங்கம் பதவிக்கு வர முடிந்தது. எப்படி? திருவிழாவுக்கு போகிறவன் எல்லாம் சாமி கும்பிட போவதில்லையோ, அதுபோல் காங்கிரஸில் சேர்ந்தவனெல்லாம் வெள்ளைக்காரனை அழிக்கப் போகவில்லை. மதுரை திருவிழாவுக்கு சாமி கும்பிட போகிறவர்களில் சிலர் வான வேடிக்கை பார்க்க போகிறார்கள், சூதாட்டம் ஆடப் போகிறவன் உண்டு. ஆண்கள் பெண்களை பார்க்கவும் பெண்கள் ஆண்களை பார்க்க போவதும் உண்டு. அங்கு போய் சினிமா பார்ப்போம், தூக்கம் வராமல் இருக்கும் என்று நினைக்கிறவனும் உண்டு. எதையாவது வாங்கி தின்னலாம் என்று நினைக்கிற கூட்டமும் உண்டு. இத்தனை முறையில் ஒதுங்கின கூட்டம் போக ஒரு சின்ன கூட்டம் தெய்வத்தை பார்க்க பக்தியோடு போகும். அங்கு போன நேரத்திலும் வாங்க வாங்க சாமியை சட்டுன்னு கும்பிட்டு போகலாம் என்று போகிறவனும் உண்டு. ஆகவே காங்கிரஸில் சேர்ந்தவன் எல்லோரும் வெள்ளைக்காரனை அழிக்க சேரவில்லை. பெரும்பாலும் தங்களுக்கு ஒரு பிழைப்பு கிடைக்கும், பதவி கிடைக்கும், தாங்களும் ஒரு மனிதன் ஆகலாம் என்று சேர்ந்தார்கள். வந்தவன் அவனவன் காரியம் முடிந்தவுடன் வெளியேறிவிட்டான். பழைய கால சாஸ்திரம் சரித்திரம் அப்படித்தான். ராமாயணத்தில் எத்தனையோ பேர் சண்டைக்கு போகிறார்கள். கடைசியாக அனுமார் உள்பட ஓடி போனார்கள். வீரத்தின் பேரால் நிற்க ராமர் லட்சுமணர்கள், கடைசியாக நின்றது ராமன். பெரும் காரியங்கள் எல்லாம் அதற்கு அதற்கு பிறந்தவர்களால் தான் செய்ய முடியும். ஆசை இருக்கலாம், இருந்தாலும் செய்ய முடியாது. எல்லாவற்றையும் விட உயிர் பெரியது. எவனும் இதை இழக்க தயாராக இல்லை. உயிரை இழக்க தயாராக இருக்கணும். இந்த நிலை வரும்போது சாதாரண காலி பயல்கள் தன்னாலே ஓடிவிடுவான். வெள்ளைக்காரன் முப்பது வருஷமாக முக்கி பார்த்துவிட்டு அந்த துப்பாக்கி பீரங்கிகளுக்கு அசராத மனிதன். என் மீது இதுவரை போட்ட கேஸ்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழிலிருந்து நாலு வரை ஓசியாக வக்கீல்கள் ஆஜரானது, வக்கீல்களுக்கு பணம் கொடுத்தது போக மூன்று ஆனா காப்பி ஸ்டாம்பு வாங்கியது மட்டும் ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம். எத்தனையோ வெள்ளைக்காரன் பார்த்து முடியாது என்று ஒதுங்கினான். அப்படிப்பட்டவன் இங்கு ஒருவன் ஏதோ பேசினான் என்று கருதி இங்கு வருவதெல்லாம் கேவலம். இந்த குணம் வேண்டாம். அதற்கு மேல் காங்கிரஸ் அரசாங்கம் இந்த காளிகளை சின்னத்தனமாக போகவிட்டால் ரகசியமாக ஆயுதங்கள், ரிவால்வர்கள், துப்பாக்கிகள் இவற்றை வைத்து பெரிய காரியங்கள் நடத்தப் போவதாகவும் கேள்விப்பட்டேன். இது வெட்கக்கேடான விஷயம். லண்டனில் அமெரிக்காவில் இல்லாத ஆயுதங்களை விட இந்த பேரையூரில் ஆயுதம் வைத்திருக்க போகிறானா? இதை பொருள்படுத்தக்கூடாது. இது பெருமை என்று கருதினால் சிறுமியை காட்டுகிறது என்று சொல்லுகிறேன். சாதாரணமாக இந்த ஊருக்கு வர ஒத்துக்கொள்ள மாட்டேன். நான் வராமல் அலட்சியப்படுத்தினால் கோழைகள் என்று பைத்தியக்காரத்தனமாக நினைப்பீர்கள் என்று நினைத்துத்தான் ஊருக்கு வந்தது. இல்லையேல் இந்த சின்ன பயல் ஊரை பெரிதாக கருதவில்லை.
இந்த கூட்டம் பெரிய தலைநகரில் கூட்ட வேண்டும். இந்த கிராமத்தில் கூட்டியது உங்கள் கோழைத்தனத்தை காட்டுகிறது. நாய்கள் எத்தனையோ குலைக்கும், யானை திரும்பி பார்க்க கூடாது. உண்மையா யானை திரும்பி பார்த்தால் நடுங்கி கழிஞ்சி செத்துவிடும் நாய். யானை மிதிக்க வேண்டியது இல்லை. இந்த நிலைமையில் நீங்கள் இந்த மாதிரி குணத்தை விட்டு விடுங்கள் இன்றுடன். நான் இருக்கும் நிலை வேறு, சக்தி வேறு, பின்னால் இருக்கிற ஆயுதம் வேறு, ஆண்டவன் அருள் வேறு. இது தெரியாமல் நின்றால் மிகப்பெரிய தவறு இழைத்தவர்களாவோம். அணுகுண்டு சண்டை நடைபெறும் போது வேல்கம்பு என்ன காப்பாற்றும்? இன்று நேதாஜி ஒரு படை ஆயுதத்துடன் போகிறார். அவரை விட ஆபத்தான இடத்தில் நான் போர் புரிய இருக்கிறேன். ஆனால் என்னிடம் ஓர் ஆயுதமும் கிடையாது. நேதாஜி செய்யக்கூடிய காரியத்தை செய்து கொண்டிருக்கிறேன். இந்த நிலைமையில் இருக்கும்போது சர்க்கார் பயமுறுத்தி கொண்டு ஏதோ பாய்ச்சல் எல்லாம் காட்டுகிறான். உங்கள் ஆடம்பரத்தால் இந்த காலி பயல்களுக்கு தரத்தை உண்டாக்க கூடாது என்று சொல்லிக்கொண்டு காங்கிரஸ் இவ்வளவு கேவலமான நிலைமைக்கு போய்விட்டதால் அதை சீர்திருத்த ஒழுங்குபடுத்த இந்தியாவில் ஒரு எதிர்ப்பு அணி அமைத்தோம். முதலில் பம்பாயில் எதிர்ப்பு அணி அமைத்தோம். மறுநாள் தமிழ்நாட்டில் எதிர்ப்பு அணி அமைத்து பேசினேன். அப்படி வந்த காலத்தில் சென்னை கடற்கரை முதல் கன்னியாகுமரி வரை சுற்றுப்பயணம் செய்தேன். அப்படி செய்யவில்லை என்றால் தமிழ்நாட்டில் ஒரு எதிர்ப்பு அணியை அமைத்திருக்க முடியாது. ராஜாஜி என்ன ராஜா கோபாலாச்சாரியிடம் கூட முயன்றும் பலவிதம் இல்லை என்று விட்ட இடத்தில் தொட்டோம். பத்து நாளைக்குள் எதிர்கட்சியை அமைத்தோம். இங்கே சுற்றுப்பயணத்தின் போது வர சந்தர்ப்பம் இல்லை என்றாலும் கூட ஊர் பிள்ளையை வளர்த்தால்தான் பிள்ளை தான் பிள்ளை தானா வளரும் என்று இந்த பிராந்தியத்தில் உள்ள அத்தனை பேரும் ஒரே உணர்ச்சியுடன் நின்றார்கள். முதுகுளத்தூர் சட்டசபை தொகுதி சின்னது, ஸ்ரீவில்லிபுத்தூர் தொகுதி பார்லிமெண்ட் தொகுதி. அதோடு ஒப்பிட்டு பார்த்தால் அதில் ஆயிரக்கணக்கான ஊர்கள். சாதாரணமாக இதன் எல்லை பல ஜில்லாக்களில் அடங்கும். கிழக்கே கடல் கீழக்கரை, மேற்கே சதுரகிரி மலை வத்திராரிப்பு வரை, வடக்கே மதுரை பக்கம் ஆவியூரை தொட்டு கொண்டிருக்கிறது, தெற்கே தூத்துக்குடி பக்கம் குறுக்கு சாலை வரை. எப்படியாவது அடியனை தோற்கடிக்க வேண்டும் என்று தொகுதி பிரிக்கப்பட்டது. அத்துடன் காமராஜ் கள்ள நோட்டு அடித்த பணமும், வருமான வரியிலிருந்து தப்ப வியாபாரிகள் கொடுத்த லஞ்சமும், மில் தொழிலாளிகள் கொடுத்த பணமும், நன்கொடை வசூலும், காங்கிரஸ் சேம நிதி, தேர்தல் நிதியிலிருந்தும் இவையெல்லாம் சேர்த்து அந்த தொகுதியில் அடியனை தோற்கடிக்க செலவழிக்கப்பட்ட தொகை இரண்டு லட்சத்து இருபத்தெட்டாயிரத்தி எழுநூறு. இவ்வளவு சிரமப்பட்டும் கூட மனித பிரயத்தனம் பலிக்கவில்லை. ஆண்டவன் சம்மதம் பலித்தது.
ஜனங்களுடைய வெற்றி. குறைந்த பணம் கூட செலவழிக்கவில்லை, வால் போஸ்டர் ஒட்டவில்லை, எனக்கு ஓட்டு போடு என்று கேட்கவில்லை. எல்லோரும் ஏக விட்டு ஓட்டு போட்டு வெற்றி தேடி தந்தார்கள். மனித சக்தி அல்ல, ஆடம்பரம் அல்ல, ஒரு பெரிய சக்தி வேலை செய்கிறது. மனிதனுக்கு விளங்காது, அது மாயை, உங்களுக்கு தெரியாது. இரண்டு தொகுதியிலும் வெற்றி. அதை கண்டு ஆங்கில அரசாங்கம் அதிர்ச்சி அடைந்தது. டில்லி சர்க்கார் அதிர்ச்சி அடைந்தது. அகிலமே பரிசீலனை செய்தது. இதிலிருந்து மனிதனுக்கு அப்பாற்பட்ட சக்தி ஒன்று உண்டு என்று தெரிகிறது. இரண்டு தொகுதியிலும் அடியனுக்கு வெற்றி கிடைத்தது. நீண்ட காலமாக எதிர்பார்த்த மூன்றாவது உலக மகா யுத்தம், பிரமாண்டமான யுத்தம் வர இருக்கிறது. இது உத்தம யோகிகளுக்குத்தான் தெரியும். காந்திதான் சுடப்பட்ட சாவம் என்று அறியாமல் நூத்தி ஐம்பது வரை இருப்பேன் என்று சொன்ன அந்த முழங்காலுக்கு மேல் வேஷ்டி கட்டிய நபரை மகாத்மா என்று கொண்டாடினான். இந்த நபர் எதையும் அடைந்தவர் அல்லர், யோகமோ ஞானமோ கிடையாது. அதன் பின்னால் சரித்திரம் காட்டப்போகிறது. எனக்கு காந்தியின் அறிவும் ரகசியமும் தெரியும். இருக்கிறவன் எல்லாம் இவரை மகாத்மா என்றான். இந்த நபர் துராத்மா, சீக்கிரம் சுடுபட்டு சாவார் என்று நான் சிறையிலிருந்து விடுபட்டு வந்தவுடன் சொன்னேன். அப்போது என்னமோ இந்த ஆள் கிறுக்கு என்று நினைத்தார்கள். யதார்த்தவாதி, பொதுஜன விரோதி, உத்தமர்களை புரிந்து கொள்ள மாட்டார்கள். ரொம்ப வேண்டியவர்கள் இந்த வார்த்தையை சொல்லாதீர்கள் என்றார்கள். கோபத்தில் சொல்லவில்லை, ஒருவரின் இழிவிதம் விதி எனக்கு தெரியும் சொன்னேன் என்றேன். அதே மாதிரி நடந்த பிறகு என்னை கிண்டல் செய்தவன் எல்லாம் கண்டவுடன் தலைகுனிந்து கும்பிட்டு விட்டு போனான். சுடப்பட்டு சாவார் என்று சொன்னேன். நடக்க போற காகிரம் காரியம் எனக்கு தெரியும். இது விளையாட்டா? எவனால் சொல்ல முடியும்? முன்பு ஜெயிலில் இருந்து வந்தவுடன் எனக்கு ஒரு வரவேற்பு பத்திரம் கொடுத்தான். அப்போது கோகலே ஹாலில் மீட்டிங் நடந்தது. அதற்கு ஹிரி தலைமை வகித்தார். அப்போது நான் சொன்னேன், ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழில் ஒரு வீர புரட்சி நடந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் தண்டவாளம் ரயில்வே என்ஜின்கள் உருண்டன. அதே போல மீண்டும் செய்ய தயாராக இருக்கிறோம் என்றேன். கிரி தலைமை வகித்தவர் பயந்து போய்விட்டார். இருக்கிற கூட்டமெல்லாம் பயந்து ஓடினது. ஆனால் ரோட்டில் நின்று கேட்டேன். சிஐடி ரிப்போர்ட்டர் மட்டும் ஒழுங்காக எழுதுகிறான். என்னை அரெஸ்ட் பண்ண போகிறான் என்று பார்க்கிறேன். காங்கிரஸ்காரன் விவரமில்லாதவன். இந்த மாதிரியான புரட்சி மீண்டும் நடத்துவோம். ஒரு யுத்தம் நடந்தது. அதற்கு பின் தற்காலிக சோர்வு, பொருளாதார நிலைமை, ஜெர்மனியில் சீர்கேடான நிலைமை, இப்படி ஒவ்வொரு நாட்டிலும். ஆகவே மீண்டும் இராணுவ புரட்சி ஏற்பட போகிறது என்றேன். உடனே என் பெயரில் செக்ஷன் நூத்தி எண்பத்தி ஏழின் படி கேஸ் போட்டான்.
சர்க்காரை மீற ஜனங்களை தூண்டுகிறான் என்று கேஸ் நடந்து கொண்டிருக்கும் பொழுது வாபஸ் வாங்கு என்று உத்தரவு போட்டான். இதை வெள்ளைக்காரன் செய்தான். அப்படி இருக்கும்போது இங்கு இருக்கிற எச்சில் பிடி குடித்தவன், கீரை விற்றவன், பேரிச்சம்பழம் விற்றவன் பதவியில் இருக்கிறான். என்ன பண்ணுகிறது என்று பார்க்கிறான். அந்த நினைவுகள் வந்தால் மந்திரிகளிடம் அவமான அவமானப்படுகிறான். காங்கிரசுக்காரனும் அவமானப்படுகிறான். அதிகாரிகளும் பயப்படுகிறான். என்னடா இந்த மனிதன் நிலை, என்ன பெரிய ஆட்களை பயப்படுகிறார்களே, இழிவாக பேசுகிறான், கவர்மெண்ட் ஒன்றும் பண்ணவில்லை என்று. உண்மை தெரிந்தாலும் ஜனங்களை ஏமாற்ற நினைக்கிறான். இது ஜனங்கள் நினைக்கிறது இல்லை. இது எப்படி இருக்கும் என்றால், மேய்கிற மாட்டை நக்கிற மாடு கெடுக்கிற மாதிரி திருடன் எஜமான் என்று சொல்லுவான். நேற்று வெள்ளைக்காரனுக்கு வேலை செய்தாய், சர்க்கார் மாறிய பொழுது இந்த எச்சிப்பிடி குடிச்சவன் காமராஜ் கீழே வேலை செய்கிற அவன் உன்னை காப்பாற்ற முடியுமா? வேட்டு சத்தம் கேட்கும் போது அவனவன் மிரண்டு எங்க ஓடப் போகிறானோ? இதையெல்லாம் இங்கு இருக்கிற எஸ்ஐ, சர்க்கிள் இன்ஸ்பெக்டர் புரிந்து கொண்டால் போதும். அதை மறந்து விடுகிறான். போறான் சின்ன பைய, கவலை இல்லை. ஜனங்களுக்கு இருக்கிற உணர்ச்சி நிச்சயம் காங்கிரஸ் தோற்று போகும் என்று தெரியும். ஆட்டத்தில் தோற்று போகிறவன் கள்ள ஆட்டம் ஆடுவான். கலகம் உண்டாக்கி எப்படியோ எலெக்ஷனை கெடுக்கணும் என்று பார்க்கிறான். இந்த முட்டாள்தனம் வேண்டாம். யாருக்கும் பைத்தியம் இல்லை. எவனும் பேசலாம் வாய்ச்சவடால். இங்கு இருக்கிற பையன் ரிவால்வர் கொண்டு வரட்டும், ரிவால்வரை கீழே போட்டு ஒன்றுக்கு போவான். வீரத்தாய் வயிற்றில் பிறந்திருக்க வேண்டும். பணத்துக்கு வராத வீரம் வீரம் இல்லை. எவன் எது பேசினாலும் சின்னத்தனமாக காவலித்தனமாக நடந்தாலும் கலகத்துக்கு தயாராக கூடாது. மிதமிஞ்சி சர்க்கார் போகிறது நடக்கிறது என்றால் நீங்கள் எனக்கு தகவல் கொடுங்கள். அடியன் இங்குதான் இருப்பேன். நான் நேரடியாக வந்து எந்த காரியத்தையும் செய்வேன். ஒழுங்கு தவறி துப்பாக்கியை மந்திரி காட்ட நினைத்தால் நான் பார்த்துக் கொள்கிறேன், நீங்கள் பார்க்கக்கூடாது. இந்த நிலைமையில் நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும் என்று உங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். காங்கிரஸ் சர்க்கார் மாட்டு பெட்டியை காட்டுகிறது. விவசாயிகளுக்காக இருக்கிற பெட்டி என்று இரண்டு காளைகளை பார்த்தவுடன் வண்டி அடிக்கிற மாடு, உழைக்கிற மாடு என்று பாவம் நினைக்கிற விவசாயி இந்த பத்து வருஷ காலத்தில் வெள்ளைக்காரன் போனால் பாலும் தேனும் ஓடும் என்றான். பாவிகள் வந்த பிறகு பச்சை தண்ணி ஓடி இருக்கிறதா? தெருக்கோடியில் எச்சில் பீடி எடுக்கிறவன் சிம்மாசனத்துக்கு வந்தால் எப்படி மழை பெய்யும்? ராஜலட்சணம் இல்லை. சதாரத்தில் உட்கார்கிற மாதிரி மந்திரிகள் எல்லாம் குண்டியை திருப்பி கொண்டு சிம்மாசனத்தில் உட்கார்ந்திருக்கிறான். காங்கிரஸ் மந்திரிகள் லட்சணம் இவ்வளவுதான். பழைய பிளாக் மார்க்கெட்காரன் எச்சில் பிடி குடிச்சவன். இந்த நிலையில் இருக்கும்போது தரித்திரியம் நம்ம விட்டு நீங்கவில்லை.
பத்து வருஷத்தில் பார்க்கிறோம், விவசாயிகள் வாழ்கிற பிராந்தியம் கூரை வீடு குட்டி சுவராகி இருக்கிறது. இன்னும் தரைமட்டம் ஆகிவிடும் இந்த ஆட்சியில். அதே நேரத்தில் விருதுநகர், கமுதி, அருப்புக்கோட்டையெல்லாம் இந்த பேரையூரில் பொம்பளை வெளிக்கிருக்கிற இடமெல்லாம் ஏராளமான கட்டிடங்கள். இவர்களுக்கு சொத்து எங்கிருந்து வந்தது? புதையல் கிடைத்ததா? அதுதான் மாட்டுப்பெட்டியின் ரகசியம். மாட்டுப்பெட்டியை காட்டியவுடன் விவசாயிகள் மயங்கி விடுகிறார்கள். நமது விவசாயிகள் எவ்வளவோ கஷ்டப்பட்டு பருத்தி பயிரிட்டு உற்பத்தி பண்ணுகிறார்கள். நமது பெண் பிள்ளைகள் சிரமப்பட்டு பருத்தி எடுத்து சேர்த்து வைக்கிறார்கள். சேர்த்தவுடன் விலையை எதிர்பார்க்கிறார்கள். கொஞ்சம் சாம்பலாக இருக்கும் என்று ஒருவன் சொல்லுகிறான். நாம் உற்பத்தி பண்ணியும் இன்ன விலைக்கு விற்க வேண்டும் என்று நியதியை உரிமை நமக்கு இல்லை. விவசாயிகள் உற்பத்தி பண்ணிய பருத்திக்கு விலை நிர்ணயம் பண்ணின சண்டால மாட்டுப்பெட்டி சர்க்காருக்கு யோக்கியதை இல்லை. புரோக்கர் வருகிறான், விருதுநகர் மார்க்கெட்டு நிலவரம் என்று படிக்கிறான், விலை போடுகிறான். லட்சமோ லட்சம் விவசாயிகள் உழைப்பது, விலை வைத்து சாப்பிடுவது விருதுநகர். அதற்கு டாபர் மாமா வேலை பார்க்கிறது மாட்டுப்பட்டி சர்க்கார். இதை நினைத்தால் உள்ளம் கொதிக்கிறது. இதுபோல் மிளகாயும் பொதி என்ன விலை? விருதுநகர் மார்க்கெட் நிலவரத்தை பார்க்கணும். இதுபோலத்தான் எல்லா தானியங்களும் நாம் கொடுக்கிற போது விலை வேறு, வாங்கும்போது விலை வேறு. அப்படியானால் விருதுநகர் கூட்டம் ஏன் கட்டிடம் கட்டாது? இந்த நிலைமையில்தான் எல்லோரும் திடீரென்று கதர் சட்டை போட்டுக்கொண்டு கத்துகிறான். அவன்களை எவனும் தியாக பரம்பரையில் பிறந்தவன் கிடையாது. ஜமீன்தார் முறை ஒழிக்கப்படும் என்ற நெறி தெரியும். அதற்கு அந்த காலத்திலேயே ராமநாதபுரம் ராஜாவுடன் போராடினேன். அப்போது என் தகப்பன் சொந்தக்காரனையே எதிர்க்கலாமா என்று கேட்டார். விவசாயிகள் அத்தனை பேரும் ஓட்டாண்டியாவது விருதுநகர் கொழுப்பது, அதற்கு கைக்குலியாக இதர ஜாதியார்கள் காங்கிரஸை பார்கள் என்று சொன்னால் என்ன அர்த்தம்? விவசாயிகள் உற்பத்தி பண்ணுகிற விளை பொருள்களுக்கு அவனே விலையை வைக்க வேண்டும். இதற்கு ஒரு கமிட்டி நியமிக்கப்பட்டது. அதை எதிர்த்து விருதுநகர் நாடார்கள் உயர் நீதிமன்றத்தில் கேஸ் போட்டார்கள். அந்த கேஸ் தள்ளுபடியாச்சு. இப்போது சுப்ரீம் கோர்ட்டுக்கு அப்பீல் போயிருக்கிறான். சிமெண்டுக்கு கோதுமைக்கு விலை வைக்கிறது எல்லாம் வடநாட்டுக்காரன். இங்கே வியாபாரிகள் எல்லாம் காமராஜை வைத்துக் கொண்டு கொள்ளையடிக்கிறான். இதற்காகத்தான் எல்லா பயல்களும் கதர் சட்டை போடுகிறான். தேசாபிமானத்தால் அல்ல. இந்த மாதிரி கைக்குலிகள் பேசுவதை பற்றி பயப்பட வேண்டாம். முன்கோபத்தால் கலகம் செய்ய வேண்டாம். வருகிற திங்கட்கிழமை நமக்கு கொடுத்திருப்பது யானை பெட்டி. முன்பு சிங்கம், இப்போது சந்திரபால் என்ற நாடாரையும் சிங்க சின்னம் கேட்க செய்து அதற்கு ஒரு சீட்டு போட்டான். நேர்மையானவன் என்றால் பெற்றவனைத்தான் தகப்பன் என்பான். எவன் எவன் பணக்காரனோ அவனெல்லாம் அப்படி என்கிறான். காங்கிரஸ்காரன் விபச்சார புத்தியில் இறங்கி நம்முடைய அடையாளத்தை கேட்க சொன்னான். சீட்டு போட்டான். யானை பெட்டி விழுந்தது.
முன்னால் யானை பெட்டியை வைத்து பெருமாள் போட்டியிடவில்லையா? ஒரு சீட்டு தான் கொடுப்பார்கள். ஒழுங்காக போய் ஆண்டவனை பிரார்த்தித்து இந்த நாடு விடுதலை அடைய, விவசாய மக்கள் முன்னேற, வியாபாரிகள் கள்ளமார்க்காட்டுக்காரன் சூழ்ச்சியை முறியடிக்க ஒரே முகமாக அந்த காரியத்தை செய்து முடிக்க வேண்டும். யானை பெட்டியில் ஓட்டு போட வேண்டும். இந்த நாட்டில் என்னதான் பேசினாலும் ஒற்றுமை புத்தி உங்களுக்கு வர இன்னும் நூறு வருஷம் ஆகும் என்று சொல்லலாம். நமது ஜாதிக்காரன் தேர்தல் என்றால் ஒரு காசு கூட கையில் எடுத்துக்கொண்டு வருவதில்லை. பெரிய பணக்காரர்கள் உட்பட தேர்தல் சாதாரணமா? சினிமாவை விட சின்னதா? அவ்வளவு பேரும் பிச்சைக்காரனா? தேர்தலுக்கென்று அஞ்சு ரூபாய் கொண்டு வந்தால் என்ன? வெட்டி காரியத்துக்கு செலவழிக்கிறாய். நம்ம ஜாதி காரியம் என்று அசல் ஊர் போனால் பதினஞ்சு ரூபாய் செலவழிக்கிறாய். ஆனால் சங்கத்துக்கு வரி கொடுக்க மாட்டான். அவன் ஜாதிக்காரன் தேர்தலுக்கு நிற்கிறான் என்றால் ஒவ்வொருவரும் பத்து ரூபாயிலிருந்து இருபது ரூபாய் வரை கொண்டு வந்து செலவழிக்கிறான். அவன் கட்சி வாழுமா, உன் கட்சி வாழுமா? ஓட்டு போட வந்த இடத்தில் காப்பி இல்லையா, மிக்சர் இல்லையா என்று கேட்கிறான். விளங்குமா அந்த நாடு? அவனவன் தகுதிக்கு தக்கவாறு பணம் கொண்டு வந்தால் எவ்வளவு பணம் சேரும், எவ்வளவு வேலை செய்யலாம்? இந்த மாதிரி வேலை செய்வதை பார்த்தால் இவன்கள் எல்லாம் பேரையை விட்டு ஓடிவிடுவான். சினிமாவுக்கு செலவழிக்கிறாய், முளைப்பாரி பார்க்க செலவு பண்ணுகிறாய், ஆனால் இந்த இடத்தில் மட்டும் சூனியம். இந்த பிரமாண்டமான கூட்டத்தை போட்ட நீங்கள் இந்த ஒரு குணத்தை பெறுங்கள். வசதியுள்ளவன் அஞ்சு பத்து செலவு செய்யட்டும். இந்த குணத்தையும் அறிவையும் வைத்துக் கொண்டு காரியம் செய்தால் யானை பெட்டி நிரம்பும். வருகிற மூன்றாவது மகா யுத்தத்தில் முருகன் கிருபையில் வருகிற கந்த சிருஷ்டிக்குள் உண்மையான சுதந்திரம் இந்த நாட்டுக்கு வரும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். அத்துடன் இந்த காங்கிரஸ் ஆட்சி ஒழிந்துவிடும். இந்த காரியத்தை செய்து முடிக்க அறிவு, ஆற்றல் ஆண்டவன் அருள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெற்றுக் கொள்கிறேன்.